ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா அயில கிரியன், அதாவது கொளிசாலைன்னு சொல்கிற மீனை தான் குழம்பு செய்ய போகிறோம். அது எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். KIPPI Kerala Samayal பிடிச்சிருந்தா ஒரு லைக் போடுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா மண்சட்டி அடுப்பில் வச்சு அதுக்கு தேங்காய் எண்ணெய் தான் ஊற்றிருக்கேன். தேங்காய் எண்ணெய் ஊற்றி கடுகு வெந்தயம் போட்டு பொரிஞ்சதுக்கப்புறமும் வெங்காயம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டு தக்காளி போட்டு நல்லா வதக்கலாம். நல்லா வதங்கி அது வெந்ததுக்கப்புறமா கொஞ்சமாக உப்பு போட்டு நல்லா பரட்டி விட்டுக்கலாம். இப்போ வந்து கொஞ்சமாக கருவேப்பிலை போட்டு அதையும் பரட்டி விட்டுட்டு கொஞ்சம் உப்பு மூடி வச்சிடலாம். கொஞ்சம் அந்த ஆவியில் வேகட்டும். வெந்ததுக்கப்புறமா உப்பு போட்டு பரட்டி விட்டு நல்லா வேக வச்சுக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா ஒவ்வொரு மீனும் ஒவ்வொரு மாதிரி டேஸ்ட் இருக்கும். நம்ம அதுக்கு தகுந்த மாதிரி குழம்பு மசாலா வந்து நம்ம மாற்றி செஞ்சோன்னா சூப்பராக இருக்கும். இப்போ இதில் வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து பொதுவாகவே தேங்காய் அரைச்சி குழம்பு செய்ய மாட்டேன். ஆனால் இந்த மீனுக்கு வந்து நம்ம தேங்காய் அரைச்சி குழம்பு செய்யும்போது டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இது வந்து ரொம்ப நேரம் நல்லா பற்ற வச்சு எடுக்கும்போது மசாலா வந்து அந்த மீனில் நல்லா பிடிக்கும். இந்த மீன் வந்து பார்த்திங்கன்னா வறுக்கிறதுக்குன்னு அது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் பார்த்துக்கோங்க. குழம்பு வைக்கிறதுக்கு வந்து அவ்வளோவா இது மசாலா பிடிக்காது. அதனால் நம்ம வந்து இது ரொம்ப கொஞ்சம் நேரம் மசாலா கொதித்த உடனே நம்ம போட்டு ரொம்ப நேரம் வேக வைக்கணும். அப்போ தான் நல்லாயிருக்கும். இதுக்கு மசால் பார்த்திங்கன்னா மஞ்சள் தூள் 1/2 டீஸ்பூனு, 3 ஸ்பூன் அளவுக்கு 3 டீஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் போட்டிருக்கேன். 2 டீஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள் போட்டிருக்கேன். 1 டீஸ்பூன் அளவுக்கு நல்ல மிளகுத்தூள் போட்டிருக்கேன். போட்டு நல்லா பிரட்டி விட்டு எண்ணெய் தெளிஞ்சதுக்கப்புறமா நம்ம புளி தண்ணி ஊற்றிக்கலாம். புளி ஊற்றி நல்லா கொதித்ததுக்கப்புறமா அந்த பச்சை வாசனையெல்லாம் போயிட்டு எண்ணெய் தெளிஞ்சு வந்ததுக்கப்புறமா நம்ம வந்து பச்சை மிளகா வந்து ஒரு பச்சை மிளகா நல்லா கீரி அதில் போட்டுட்டு அது கூடவே பார்த்திங்கன்னா நம்ம வந்து தண்ணி ஊற்ற போகிறதில்ல, தேங்காய் பால் தான் ஊற்றுறோம். இப்போ வந்து 1ஆம் பால் 2ஆம் பாலும் மொத்தமாக நம்ம எடுத்து வச்சுட்டு அதை தான் நம்ம இப்போ மொத்தமாக ஊற்றுறோம். நம்ம ஃபஸ்ட்டில் முதல் பால் ஊற்றி கொதித்ததுக்கப்புறம் லாஸ்ட்டில் ரெண்டாவது பால் ஊற்றுவோம். அப்படியெல்லாம் இல்லை, மொத்தத்திலே பார்த்திங்கன்னா கட்டியாக பால் தேங்காய் பால் எடுத்து அதை ஊற்றிட்டு நல்லா கொதித்ததுக்கப்புறம் அதுக்கு தேவையான அளவு உப்பெல்லாம் போட்டு நல்லா கொதித்ததுக்கப்புறமா நம்ம மீனை போட்டு வேக வைக்கலாம். வெந்ததுக்கப்புறமா கருவேப்பிலை லேசாக தேங்காய் ஊற்றி இறக்கணுன்னா சூப்பரான மீன் குழம்பு ரெடி ஆயிரும். இது மாதிரி ஒரு டைம் செஞ்சு பாருங்கள். குழம்பு வந்து நல்லா டேஸ்டியாக சூப்பராக இருக்கும். அதுலேயே பழைய குழம்பு சாப்பிடும்போது நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். பார்த்திங்கன்னா அந்த மீன் பார்த்திங்கன்னா தெரியும். இந்த மீனில் வந்து பார்த்திங்கன்னா அயில மாதிரியே தான் இருக்கும். ஆனால் கீழே பார்த்திங்கன்னா கொஞ்சம் முள் மாதிரி இருக்கும், ரெக்கை மாதிரி. அதெல்லாம் நம்ம உரித்து தோலை உரித்து எடுத்துட்டோன்னா தான் இதில் வந்து மசாலா நல்லா பிடிக்கும். அது உரித்து இருக்கிறதுனால அந்த மீனை பார்த்தாலே நமக்கு தெரியும். இந்த மீனை இந்த மாதிரி குழம்பு செய்யும்போது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள்.
பாருங்கள், இப்போ வந்து நல்லா கொதித்து எண்ணெய் தெளிஞ்சு வந்ததுக்கப்புறமா நம்ம கருவேப்பிலை போட்டுக்கலாம். லாஸ்ட்டில் வந்து சும்மா கார்னிஷுக்காக நம்ம வந்து ஒரு துண்டு ஒரு தண்டோடு போட்டு அப்படியே போட்டு தேங்காய் எண்ணெய் ஊற்றி இறக்கிட்டோன்னா சூப்பரான மீன் குழம்பு ரெடி ஆயிரும். கண்டிப்பாக நாளைக்கு ஞாயிற்றுக்கிழமை ட்ரை பண்ணி பாருங்கள். மீன் வாங்கினீங்கன்னா இந்த மாதிரி ஒரு டைம் வந்து செஞ்சு பாருங்கள், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இதெல்லாம் சாதத்துக்கு, இட்லி தோசைக்கெல்லாம் கூட சூப்பராக இருக்கும். சப்பாத்திக்கு இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். சாப்பிட்டு பாருங்கள். சாப்பிட்டு பார்த்துட்டு உங்கள் கருத்துக்களை, உங்கள் பிடிச்சிருந்துச்சின்னா கண்டிப்பாக உங்கள் கருத்துக்களை கமெண்டில் தெரியப்படுத்துங்க. எல்லாருக்கும் இது வரைக்கும் சப்போர்ட் பண்ண எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. இனியும் எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா ஒரு லைக்கை போட்டுருங்க. பாய்.